ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆஹா கல்யாணம் சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஐஸ்வர்யா வந்து மகா தனியாக கூட்டிகிட்டு வந்து சொல்கிறாங்க இல்லையா, நீ இப்பயே வந்து ஆஃபீஸ் போயே ஆகணும், சூர்யா வந்து எப்பயும் உன்னோட கண்ட்ரோல்லையே நீ வந்து வச்சுக்கணும், உனக்கே தெரியுதுல்ல அந்த ஸ்வேதா வந்து அடிக்கடி ஆஃபீஸ் வந்துட்டு போயிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு, நீ வந்து அங்கே இருந்தால் மட்டும்தான் அங்கே என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியும். அதை விட்டுட்டு சும்மா எப்போ பார்த்தாலும் சமையல் கிச்சன்னு சொல்லிட்டு இங்கேயே இருக்காத, உனக்கு நல்ல டேலண்ட் இருக்கு மகா, நீ ஏன் வந்து தேவையில்லாமல் அதை வந்து இங்கேயே கிச்சன்லேருந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க, இந்த கிச்சன் பாலிடிக்ஸ்லாம் உனக்கு கொஞ்சம் கூட அவசியமே கிடையாது அப்படின்னதும், சரிக்கா நீ சொல்கிற மாதிரியே நான் ஆஃபீஸ் போகிறதாவே வச்சுக்கலாம், ஆனால் அதுக்கு வந்து அத்தை வந்து ஒத்துக்கணுமே, ஏற்கனவே இவர் வந்து எனக்கு டிசைனர் ஜாப் கொடுத்தாங்க, ஆனால் அத்தை வந்து அதுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே, இப்போ மட்டும் எப்படிக்கா ஒத்துப்பாங்க அப்படின்னு மகா கேட்குறாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அதை பற்றி நீ ஏன் கவலைப்படுற, அதுக்கு என்கிட்ட ஒரு பிளான் இருக்குது அப்படின்றாங்க ஐஸ்வர்யா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் வந்து காயத்ரியும் அனாமிகாவும் ஒரு ரகசியம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வராங்க. அவங்க வரதை பார்த்துட்டே பின்னாடியே வந்து ஐஸ்வர்யா, மகா, விஜய் 3 பேரும் வராங்க. இவங்க காதில் விழற மாதிரி அந்த ரகசியத்தை வந்து பேசுகிறாங்க இந்த 3 பேர் கூட்டணி. அண்ணி, ஐஸ்வர்யா அண்ணி சொல்கிறது தான் கரெக்டு, கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆஃபீஸ்க்கு வந்து வரணும், நீங்கள் அது வந்து ஒரு டம்மி ஆஃபீஸ் அண்ணி, நீங்கள் வந்து டிசைன்ஸ்லாம் கொடுத்ததுக்கப்புறம் தான் அது வந்து நல்லா சூப்பராகவே போக ஆரம்பிச்சிச்சு, அதனால் நீங்கள் கண்டிப்பாக ஆஃபீஸ்க்கு வாங்க அண்ணி, உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் வந்து இருக்குது, அதை விட்டுட்டு நீங்கள் ஏன் அண்ணி வீட்லேயே இருந்து இந்த மாதிரி உங்கள் டேலண்ட்லாம் வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து அனாமிகாவும் காயத்ரியும் கேட்டுகிட்டே இருக்காங்க. வரலாம் தான், வரணும்னு தான் எனக்கும் இருக்குது, ஆனால் அத்தை வந்து எப்படி ஒத்துப்பாங்கன்னு தெரியலையே அப்படின்றாங்க. அதெல்லாம் வந்து அத்தை சொல்ல வேண்டிய நேரத்தில் சொன்னால் கண்டிப்பாக வந்து ஒத்துப்பாங்க மகா, நான் சொல்கிறது கேளு, நீ வந்து சூர்யாவை வந்து எப்பயும் உன் கைக்குள்ளேயே வச்சுக்கணுன்னா நீ ஆஃபீஸ் வந்து கண்டிப்பாக போயே தான் ஆகணும், அது மட்டும் இல்லாமல் உன்னோட டேலண்ட் வந்து இங்கே இருக்கிற எல்லாருக்கும் வந்து தெரிய வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு கேட்குற மாதிரி அவங்க சத்த சத்தமாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பேசிட்டு அவங்க வந்து உள்ளே போயிடுறாங்க. உடனே இந்த அனாமிகா வந்து காயத்ரிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களா அத்தை, இந்த வீட்டை ஏற்கனவே கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க, இப்போ வந்து ஆஃபீஸையும் வந்து அவங்க கண்ட்ரோலில் வச்சுக்கணும்னு இந்த மகாக்கா வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா சொல்ல, அதெல்லாம் முடியவே முடியாது, அவெல்லாம் ஆஃபீஸ் வந்து எந்த காரணத்தை கொண்டு போகவே முடியாது, அக்கா வந்து அதுக்கெல்லாம் ஒத்துக்கவே மாட்டாங்க, அவங்க ஒத்துக்கிட்டாலும் நான் வந்து விட மாட்டேன், அவளோட இடம் வந்து கிச்சன் தான், அவள் கிச்சனில் தான் இருக்கணும், அவள் தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டா நான் வந்து விட்டுருவேனா, அதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்றாங்க காயத்ரி. அப்புறம் டைனிங் டேபிளில் உட்காந்து எல்லாரும் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ மகா வந்து அவங்க பண்ண தோசையும் கிச்சடியும் எல்லாருக்கும் பரிமாற, ஆனால் வந்து ரகுவரன் இருக்கார் இல்லையா, காயத்ரி ஹஸ்பண்ட், அவர் வந்து அதை ஏக்கமாக பார்த்துட்டு இருக்காரு. இவ வேற வந்து கிச்சனில் ஏதோ சமைச்சிருக்கேன்னு சொன்னாலே என்ன கொண்டு வரான்னு தெரியலேன்னு பார்த்தா அவங்க வந்து உப்புமா செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. உப்புமாவுக்கு பற்றி கூட பிரச்சனை இல்லைங்க, நிறைய பேருக்கு அந்த உப்புமா கூட பிடிக்கும், செய்கிற மாதிரி செஞ்சா இல்லையா. எனக்கு வந்து பர்சனலாக ரவா உப்புமா ரொம்ப ரொம்ப தான் பிடிக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா காயத்ரி செஞ்ச உப்புமாவை அவங்களால வாயிலேயே வைக்க முடியல. சட்னி இருக்கான்னு கேட்குறாரு, அதுவும் இல்லைன்றாங்க. உடனே அவர் வந்து என்ன பண்ணிடுறாரு, மகா எனக்கு கொஞ்சம் அந்த கிச்சடியை வைமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கிச்சடி வைக்கிறாங்க மகா. அப்புறம் வந்து அதை சாப்பிட்டு பார்க்குறாரு, சட்னி இருக்கான்னு ஆ இருக்கு மாமா அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் கொடுக்குறாங்க. ஐயோ சட்னியே இல்லாமல் இது வந்து சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே காயத்ரி சொல்கிறாங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? நான் கஷ்டப்பட்டு செஞ்சால் அதை சாப்பிடாம அவ செஞ்சதை போய் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. அப்போ விஜய் வந்து கஞ்சாட காட்டுறாங்க மகாட்ட, போய் கேளுங்கண்ணே அப்படின்ட்டு. அப்போ மகா வந்து ராஜலக்ஷ்மிகிட்ட வராங்க. வந்துட்டு அத்தை உங்ககிட்ட ஒரு விஷயம் வந்து நான் கேட்கணும், எனக்கு வந்து ஒன்று தோணுது, ஆனால் அது நீங்கள் வந்து பர்மிஷன் கொடுத்தா மட்டும்தான் அத்தை நான் வந்து செய்வேன், நீங்கள் வேணான்னு சொன்னால் நான் வந்து விட்டுருவேன் அப்படின்னதும் காயத்ரிக்கு புரிஞ்சு போச்சு இவ என்ன கேட்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ராஜலக்ஷ்மி வந்து என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லத்த இந்த மாதிரி வந்து ஆல்ரெடி கம்பெனிலேருந்து டிசைனராக வந்து என்னை கூப்பிட்டுருந்தாங்க இல்லையா, இப்போ நான் அதுக்கு போகலாமான்னு யோசிக்கிறேன் அத்தை, அதுவும் நீங்கள் பர்மிஷன் கொடுத்தா மட்டும்தான் அத்தை, இல்லைன்னா நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சித்ரா வந்து ஆஹா ரொம்ப நல்லா இருக்கே, நீ வந்து ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டா அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் யார் பார்க்கறது, நாங்கள்லாம் வந்து டைமுக்கு வந்து சாப்பிட வேண்டாமா அப்படின்னு சொல்ல உடனே வந்து காயத்ரியும் கூட சேர்ந்துக்கிறாங்க. அதானே எல்லா வீட்டு வேலையும் இப்போ நீ தானே செஞ்சிட்ருக்க, உன்னோட தகுதி என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீ நடந்துக்கிட்டா போதும், உன்னெல்லாம் வந்து ஆஃபீஸ்க்கெல்லாம் அனுப்பவும் முடியாது, நீ ஆஃபீஸ் பக்கம் போகவும் கூடாது, சமையலறை தான் உன்னோட கதி, ஒழுங்காக சமைச்சோமா இருந்தோமான்னு இந்த வீட்டிலேயே இருக்கிற வழியை பாரு, அதை விட்டுட்டு ஆஃபீஸ்க்கு போகிறேன் அங்கே இங்கெல்லாம் கேட்டுட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராஜலக்ஷ்மிக்கு வந்து அவங்க ஈகோவை தூண்டி விட்ட மாதிரி ஆயிடுது. என் மகாவை வந்து இப்படியெல்லாம் இவங்க பேசும்போது மகா வந்து அழுதுகிட்டே அந்த பக்கம் வந்து போகிறாங்க. அப்போ ராஜலக்ஷ்மி வந்து சொல்கிறாங்க, காயத்ரி போதும் நிப்பாட்டு, மகா வந்து என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றதை நீ வந்து டிசைட் பண்ணக்கூடாது, நான் தான் டிசைட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பானுமதிக்கும் தாத்தாக்கும் அப்படி சொல்லுமா அப்படின்ற மாதிரி இருக்கு. மகா நீ நாளைக்கே வந்து டிசைனராக வந்து ஜாயின் பண்ணு, ஏற்கனவே உன்னோட டிசைன்ஸ் தானே இன்டர்நேஷ்னல் லெவலெல்லாம் அப்ரூவ் ஆகி நம்ம கம்பெனிக்கு வந்து நல்ல பேர் கிடச்சிருக்கு, அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு கிச்சன்லேயே இருந்து உன்னோட டேலண்ட்டை வந்து நீ வந்து வேஸ்ட் பண்ணிக்கணும், நீ இப்பயே ஆஃபீஸ்க்கு வந்து கிளம்பு அப்படின்றாங்க. இவன் ஆஃபீஸ்க்கு போயிட்டா வேலையெல்லாம் யார் பார்க்குறது அப்படின்றாங்க காயத்ரி. உடனே வந்து தாத்தா வந்து திட்டுறாங்க, ஏம்மா வீட்டில் இத்தனை பேர் வந்திருக்கீங்க, நீங்கள்லாம் ஆள் மாத்தியால் வேலை செய்ய மாட்டீங்களா, வேலை செய்கிறதுக்காகவே மகா வந்து இங்கே இருக்கணுமா என்ன அப்படின்றாங்க. அதுக்கு சித்ரா சொல்கிறாங்க, இவங்க குடும்பத்தோட தகுதியே அவ்வளோதானே, இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் போய் பித்தலாட்டம் அப்படின்னதும் ஐஸ்வர்யாவுக்கு கோவம் வந்துடுது. இனிமேல் தகுதியை பற்றியெல்லாம் நீங்கள் பேசுனீங்கன்னு வைங்களேன் அவ்வளோதான், என்ன பண்ணுவேன்னே தெரியாது அப்படின்ட்டு உடனே பதில் கொடுக்குறாங்க ஐஸ்வர்யா. அதுக்கு காயத்ரி சொல்கிறாங்க, ஏ என்னடி பண்ணுவ அப்படின்ற மாதிரி கேட்க என்ன வேணால் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு வேற வந்து மகா வந்து சின்னத்தன்னு சொல்லிட்டு காயத்ரி ஒரு தடவை சொல்லிடுறாங்க, இனிமேல் என்ன சின்னத்தன் கூப்பிட்ற வேலையெல்லாம் வச்சுக்காது அப்படின்னது உடனே ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அப்படின்னா நீ காயத்ரினே கூப்பிட்ற மகா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ரகுவரன் வேற வர வர ஐஸ்வர்யா நீ புத்திசாலித்தனமாக பேசுகிறோமா அப்படின்னதும் thanks மாமா அப்படின்றாங்க ஐஸ்வர்யா. வர வர ஐஸ்வர்யாவோட கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா க்யூட்னஸ் ஓவர்லோடன்ற மாதிரி ரொம்ப நல்லா இருக்குங்க. வீட்டில் இருக்கிறவங்களோட எல்லார் பல்சையும் பிடிச்சிட்டு இருக்கிறது ஐஸ்வர்யா மட்டும்தான். மகா வந்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் நல்லா பார்த்துக்கிறாங்க. ஆனால் யார் யார் எப்படி யார் யாருக்கு தகுந்த மாதிரி எப்படியெல்லாம் நடந்துக்கணுன்றது மகாக்கு தெரியல. ஐஸ்வர்யா ஒரு காலத்தில் மகாக்கு எதிராக இருந்தாலும் இப்போ வந்து மகாக்கு ஒரு ஷீல்டு மாதிரி அவங்க வந்து இருக்காங்க.
எல்லா விதத்துலேயும் ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்காங்க. யாரும் மகாவை ஒரு வார்த்தை சொல்ல விட மாட்டேன்றாங்க ஐஸ்வர்யா. அவங்க அம்மா சொல்லிட்டு போயிருக்காங்க, மகாவை நீ தாண்டி பார்த்துக்கணுன்ட்டு. அதுக்கு பக்காவாக நடந்துக்கிறாங்க ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யாவோட கேரக்டர் வந்து இப்போ சூப்பராக இருக்குது. இங்கே சூர்யா வந்து காலையில் ஆஃபீஸ்க்கு வந்து வந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே வந்து கையில் பொக்கேவோட நின்றுட்டுருக்காங்க. அதுலேயும் மெயினாக அந்த பவித்ரா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பொக்கேவோட நின்றுட்டுருக்காங்க. என்னது இது, என்னைக்கும் இல்லாத திருநாளாக பொக்கேவோட வெயிட் பண்ணுறாங்க. சரி ஓகே நம்ம போய் வாங்கிக்கலாம் அப்படின்னதும் குட் மார்னிங் சார் அப்படின்றாங்க. குட் மார்னிங் டு பொக்கே வாங்க போகிறாரு. சார் என்ன சார் இது, உங்களுக்கு போய் நான் டெய்லி வந்து உங்களை பார்த்துட்ருக்கேன், உங்களுக்கு எதுக்கு சார் நான் வந்து பொக்கே கொடுக்க போகிறேன், இது வந்து மேடம்க்கு அப்படின்றாங்க. மேடம்மா அம்மா வராங்களா இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு, என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சூர்யா சொல்ல, சார் இது சின்ன மேடம் சார், மகா மேடம் வராங்க அப்படின்றாங்க. மகாவா அப்படின்னு சொல்லும் போதே மகா வந்து கெத்தா இறங்குறாங்க ஆட்டோவில். உடனே பவித்ரா போய் பொக்கே கொடுக்குறாங்க. எனக்கு எதுக்குங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது, மேடம் இன்னைக்கு நான் இந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன்னா அதுக்கு ரீசனே நீங்கள் போட்டு கொடுத்த டிசைன்ஸ் தான், ரொம்ப ரொம்ப thanks madam அப்படின்றாங்க. உடனே சூர்யா வந்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. என்ன இங்கே தானே சார் இருந்தார், எங்கே காணோம் அப்படின்னதும், ஓ கிளம்பிட்டாரா, நான் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து மகா வந்து சூர்யாட்ட ஒரு ஃபைல் எடுத்துகிட்டு போகிறாங்க. எங்க இந்த டிசைன்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்து வெரிஃபை பண்ணி தரீங்களா அப்படின்றாங்க. என்னது இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் அப்புறமா பார்க்குறேன் அப்படின்றாரு சூர்யா. கடுப்பாயிடுறாரு. என்னது இது, அம்மாவும் மகாவும் சேர்ந்துட்டு இந்த ஸ்வேதாவை வந்து ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டேன்னு ஒரு வேளை அம்மாட்ட மகா சொல்லியிருக்க, அம்மாவும் மகா கூட சேர்ந்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரோ அப்படின்ற மாதிரி வந்து அவருக்கு யோசனையாக இருக்குது. உடனே கரெக்டாக மகா வேற வந்து ஃபைல் கொடுக்குறாங்களா. அப்புறம் பார்க்குறேன்னு சூர்யா சொன்னதும் சரி நான் இப்போயே அத்தைக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் அப்படின்றாங்க. உடனே பயந்து போய் கொடுத்து தொலை அப்படின்ட்டு ஃபைலை வாங்கிட்டு போறாரு சூர்யா. இந்த ஒரு கியூட்டான சீனோட இன்னைக்கு ஆஹா கல்யாணத்தை முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.